ஸ்ரீ குருபியோ நமஹ. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நாம் குரு பாதுகா ஸ்தோத்திரம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம குரு பாதுகா ஸ்தோத்திரத்தினுடைய 5வது ஸ்லோகத்தினுடைய பொருளை வந்து பார்க்க போகிறோம். ஞான சாம்ராஜ்யத்துக்கு வழி குருவினுடைய பாதுகைகளை திரும்ப திரும்ப நமஸ்கரிப்பது தான் அப்படிங்கிற பொதுவான பொருள் கொண்ட இந்த 5வது ஸ்லோகத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். நிருபாலி மௌலி விரஜரத்ன காந்தி சரித் விராஜ ஜஷகன்யகாபியாம் நிருபத்வதாபியாம் நதலோக பங்க்தேஹே நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாபியாம். இதுதான் அந்த 5வது ஸ்லோகம். இந்த 5வது ஸ்லோகத்தினுடைய பொருளை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். நிருபாலி மௌலி விரஜரத்ன காந்தி, அதாவது வந்து நிருப்ப அப்படின்னாக்கா அரசர்கள் அப்படின்னு அர்த்தம். மௌலி அப்படின்னா அவர்கள் அணிந்திருக்கிற கிரீடங்கள், அதில் இருக்கிற ரத்னங்களினுடைய காந்தி அப்படின்னாக்கா ஒரு ஒளி, ஒரு பிரகாசம். அதாவது வந்து இப்போ அரசர்கள் தங்களுடைய தலையில் அணிஞ்சிருக்கிற மணிமுடியில் இருக்கிற பிரகாசமான ஒளிமிக்க மணிகள் அல்லது வைரங்கள் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அதாவது அரசர்கள் தலையில் அணிந்திருக்கக்கூடிய கிரீடத்தில் இருக்கிற மணியை போல பிரகாசிக்கிற குருவினுடைய பாதுகைகள் அப்படின்னு ஒரு அர்த்தம் வச்சுக்கலாம். அரசர்கள் வந்து தங்களுடைய தலையை வந்து குருவினுடைய பாதுகைகளில் வச்சு நமஸ்கரிக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய மணிமுடியில் இருக்கிற ரத்னங்கள் வந்து குருவினுடைய பாதுகைகளில் பட்டு அதனால குருவினுடைய பாதுகைகள் பிரகாசிக்குது அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம். அதாவது இதுக்கு அதாவது உள்ளர்த்தம் எது அப்படின்னாக்கா, அரசர்கள் வந்து தாங்க கையில் இருக்கிற அரசாட்சியினால எல்லாம் அவங்களுக்கு வந்து சந்தோஷம் எதுவுமே இல்லை. அவங்களுக்கு வந்து ஞான சாம்ராஜ்யத்தை அடையிறதுல தான் அவங்களுக்கு விருப்பம் இருக்குது. அவங்க கையில் வந்து தான் நிறைய செல்வம் இருக்குது. ஆனால் கூட அந்த செல்வத்தை விடவும் ஞான செல்வத்தை தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குருவினுடைய இருப்பிடத்தை தேடி போய் குருவினுடைய பாதுகைகளை அவங்க வந்து நமஸ்கரிக்கிறாங்க. அப்போ அவங்க தலையில் இருக்கிற கிரீடத்தில் இருக்கிற மணிகளினுடைய ஒளிப்பட்டு குருவினுடைய பாதுகைகள் பிரகாசிக்குது. இதை வந்து முதல் வரைக்கும் நம்ம அர்த்தமாக வச்சுக்கலாம். சரித் விராஜ ஜஷகன்யகாபியாம், இது வந்து ரெண்டாவது வரி. சரித் அதாவது சரித் அப்படின்னாக்கா வந்து நதி அப்படின்னு அர்த்தம். விராஜ அப்படின்னா அதில் இருக்கிற அப்படின்னு அர்த்தம். ஜஷ அப்படின்னா மீன், கன்யகாபியாம் அப்படின்னாக்கா வந்து தேவ கன்னிகைகள் அல்லது வந்து இந்த இடத்துல மீனோட சேர்த்து சொல்கிறதுனால கடல் கன்னிகைகளை பற்றி குறிக்கிறதாக நம்ம கொள்ளலாம். சரித் விராஜ் அப்படிங்கிற ஒரு வத்தத்துக்கு வந்து ஒளிர்கிற நதி, அதாவது வந்து பளபளங்கிற ஒரு மினுமினுப்போட ஓடுகிற நதி அப்படின்னு ஒரு பொருள் வந்து சொல்கிறாங்க.
ஜஷ அப்படின்னாக்கா மீன்கள் அப்படின்னு அர்த்தம். கன்னியகைகள் அப்படின்னாக்கா உங்களுக்கு அது ஏற்கனவே பொருள் தெரியும், கன்னி பெண்கள் அப்படின்னு. அவங்க இரண்டு பேரும் அந்த நதியில், அதாவது மினுமினுப்பாக ஓடுகிற நதியில் நீராடும் பொழுது அது இன்னும் இன்னும் அதனுடைய அலைகள் வந்து அதிகமாகி அது இன்னும் பிரகாசிப்பது போல அப்படின்னு முதல்ல ஒரு பொருள் வச்சுக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து கடல் கன்னிகைகள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு இடுப்பு வரைக்கும் மனித உடலாக இருக்கும், இடுப்புக்கு கீழே மீன் உடலாக இருக்கும். அவங்கள வந்து கடலில் பார்க்குறதே ரொம்ப அபூர்வம். ஆனால் அவங்கள வந்து ஒரு நதியில் பார்க்குறதுங்கிறது அது இன்னுமே ரொம்பவும் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயம். அந்த மாதிரி கடல் கன்னிகைகள் நதியில் கிடைக்கிறது எப்படி அதிசயமோ அதுபோல் குருவினுடைய பாதுகைகள் ஒருவருக்கு கிடைக்கிறது கூட அவருக்கு வந்து ரொம்ப புண்ணியவசத்தினால தான் கிடைக்குமே தவிர அது வந்து ரொம்பவும் சுலபமான ஒரு விஷயம் வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து ரெண்டாவது வரிக்கு நம்ம அர்த்தமாக கொள்ளலாம். நிருபத்வதாபியாம் நதலோக பக்தேஹே அப்படிங்கிறது மூணாவது வரி. தன்னை வரிசையில் வணங்குகின்ற அடியார்களின் திருக்கூட்டம், அதாவது பக்தி அப்படின்னாக்கா வரிசை அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒரு கூட்டமாக இருக்கிற, அதாவது இருக்கிற அடியார்கள் எல்லாருமே வந்து ஒரு வரிசையில் நின்று, அதாவது திரும்ப திரும்ப வணங்கிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த குருவினுடைய பாதுகைகளை. அப்படி வணங்குகிற அடியார்களினுடைய வரிசைக்கு அரச பதவியையே தரக்கூடிய குருவினுடைய பாதுகைகள். இப்போ முதல் வரியும் இந்த வரியும் சேர்த்து வச்சு நம்ம பொருள் பார்த்தோம்னாக்கா, இப்போ வந்து உலகையே ஆளுகிற அரசர்கள் குருவினுடைய பாதுகைகளை வணங்கும் பொழுது அவர்களுக்கு வந்து ஞான சாம்ராஜ்யத்தினுடைய அரச பதவியை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எதனால் அப்படின்னாக்கா, அந்த குருவினுடைய பாதுகைகள் குருவினுடைய அனுகிரகத்தை வாங்கி அவங்களுக்கு கொடுத்து அதனால் அவங்களுக்கு ஞான சாம்ராஜ்யத்துக்கே பட்டாபிஷேகம் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளாக நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். வெளிப்படையான பொருள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அரசர்களுடைய தலையில் இருக்கிற கிரீடத்தினுடைய மணியை போல பிரகாசிக்கக்கூடியதும், பளபளப்பு மிகுந்த நதியில் விளையாடுகிற மீன்கள் மற்றும் கன்னிகைகளால் அதிகமாக்கப்பட்ட அலைகளைப் போல ஒரு மினுமினுப்போட கூடிய ஒளி வீசக்கூடியதும், தன்னை வணங்குகிற பக்தர்களுக்கு வந்து, அதாவது அடியார்களுக்கு அரச பதவி தரக்கூடியதும் குருவினுடைய பாதுகைகள் அப்படிங்கிறது வெளிப்படையான பொருள். பொருட்செல்வம் இருந்தால் கூட அதை விடவும் அருட்செல்வமே பெரிதென மதித்து தன்னை வணங்குகிற அடியார்கள் திருக்கூட்டத்திற்கு மோட்ச சாம்ராஜ்யத்துக்கே பட்டாபிஷேகம் செய்து வைக்கக்கூடிய வல்லமையுடையது குருவினுடைய பாதுகைகள். அதாவது குருவினோட அனுகிரகம் இது எல்லாமே நடத்தி வைக்கும். அந்த குருவினுடைய பாதுகைகள் வந்து கிடைத்ததற்கு வந்து ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அதனால் அந்த அரிதான விஷயம் நமக்கு கிடைக்கும்போது அந்த குருவினுடைய பாதுகைகளிடம் வந்து நம்ம ஞானத்தை வேண்டி பெற வேண்டும் அப்படிங்கிறது உட்கருத்துன்னு வச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் ஆறாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.